ஆன்மீக அன்பர்களுக்கு SOCIAL TEAM PADHU சேனலின் பத்துவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு உங்களை ஒரு அருமையான சிவன் கோயிலுக்கு தான் கூட்டிகிட்டு போக போகிறோம். அந்த சிவன் கோயிலுடைய திருநாமம் என்னன்னு முதல்ல பார்த்துக்கலாம். அருள்மிகு பிரசூன குந்தலாம்பிகை சமேத தாத்தீஸ்வரர் திருக்கோயில். இந்த கோவில் வந்து தாத்தீஸ்வரர் அப்படின்னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரியாது. சித்துக்காடு, சித்தர்காடு அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியுங்க. அதாவது சிவன் கும்பிடுற அத்தனை பேருக்கும், நமச்சிவாயா சொல்கிற அத்தனை பேருக்கும் இந்த சித்துக்காடு எங்கேன்னு தெரியும். இந்த சித்துக்காடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவள்ளூர் மாவட்டம், அதாவது பூந்தமல்லிக்கு பக்கத்துலங்க, ரொம்ப பக்கத்தில். பூந்தமல்லி தெரியும்னா பனிமலர் காலேஜுன்னு தெரியும், நசரத்பேட்டை, அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த கோவில் தான் சித்துக்காடு சிவன் கோயில். இந்த கோவில் தாத்தீஸ்வரரை வந்து இங்கே நெல்லியப்பர் அப்படின்னு சொல்கிறாங்க, தாயாரை பூங்குழலின்னு சொல்கிறாங்க. இந்த நந்தி ரொம்ப விசேஷங்க, ரொம்ப சாதுவான நந்தி. மற்ற நந்திக்கு இருக்க மாதிரி அந்த மூக்கணாங்கயிறு போட்டிருப்பாங்க இல்லையா, அது இந்த நந்தி கேஷ்கருக்கு கிடையாதுங்க. இந்த கோயிலோட சிறப்பு நிறைய இருக்குது. என்னன்னு நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல பிரதான கோபுரம், அதை தாண்டி உள்ளே நம்ம போகிறோம். இது ஒரு பையன் போகிறான் பார்த்தீங்களா, இவன் என்ன ஆனால் இந்த பையன் யாருன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் கேளுங்க.
पासहस्ता पासहन्त्री परमन्त्रविवेकिनी मूर्ता मूर्ता नित्यतृप्ता मुनिमानसहंसिका सत्यव्रता सत्यरूपा सर्वान्तर्यामिनी सत्यमाता व्यप्रसूः मुकुन्दा मुक्तिनिलया मूलविग्रहरूपिणी भावज्ञा भवरोगघ्नी भवचक्रप्रवर्तिनी सन्दसारा सहस्रसारा मन्त्रसारा तलोदरी.
பழங்காலத்தில் கிட்டத்தட்ட 1000 வருஷத்துக்கு முன்னாடின்னு சொல்கிறாங்க. அடர்ந்த காடாக இருந்தது. அங்கே சித்தர்கள் வந்து நிறைய பேர் தங்கி தவம் செஞ்சதுனால சித்தர்காடு மருவி சித்துக்காடு அப்படின்னு வழங்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. படுக்கை ஜடாமுடி சித்தர், பிராண தீபிகா சித்தர், இந்த ரெண்டு பெரிய சித்தர்கள் இந்த காட்டில் கடுமையான தவம் செஞ்சதாக சொல்கிறாங்க. நெல்லி மரத்தின் கீழே சிவலிங்க பிரதிஷ்டம் பண்ணி அந்த நெல்லி மரத்து கீழே வழிபட்டதுனால இவருக்கு தாத்தீஸ்வரர், தாத்தீஷ் அப்படின்னா சான்ஸ்கிரிட்டில் நெல்லிக்காய்னு அர்த்தமாம். ஸோ அதனால் இவருக்கு வந்து தாத்தீஸ்வரர், நெல்லியப்பர்னு பேருன்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலோட சிறப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்த கோவில்னு சொல்கிறாங்க. கொடி மரத்தில் கூட சத்தம் வரும்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் அதை காது வச்சு கேட்கல. எல்லாரும் பேச்சு வழக்கில் அங்கே சொல்கிறாங்க. சுவாதி நட்சத்திரம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கோவிலில் வந்து பரிகாரத்தலமாக இதை வந்து பூஜிக்கிறாங்க. யாருக்கெல்லாம் சுவாதி நட்சத்திரம் இருக்கோ அவங்க இந்த sithukadu Thatheeswarar கோவிலில் வந்து பரிகாரம் பண்ணால் அவங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் என்னென்ன தடைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமண தடை, கடன் தொல்லை, அப்புறம் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள், இது எல்லாமே இவங்களுக்கு சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து தீந்துருன்னு சொல்கிறாங்க. தூண்களில் கூட ஒவ்வொரு தூண்கள்லையும் சித்தர் வடிவ சிற்பங்கள் நிறைய இருக்குங்க. மகா சிவராத்திரி அன்னைக்கு, கார்த்திகை தீபம், பிரதோஷம், சுவாதி நட்சத்திரத்து அன்னைக்கெல்லாம் இங்கே வந்தோன்னா இந்த கோயிலில் சிறப்பு வழிபாடு இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் திருப்தியாக இந்த கோவிலை வந்து பண்ணேன். இந்த கோவிலோட சிறப்பு என்ன அப்படின்னு இன்னொன்று சொன்னாங்கன்னா, கண் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு வரலான்னு சொன்னாங்க. அருள்மிகு பிரசன்ன குந்தலாம்பிகை சமேத தாத்தீஸ்வரர் திருக்கோயில் திருமணம். ஆக்சுவலாக sithukadu திருமணம் அப்படிங்கிற அந்த கிராமத்தில் தான் அது சித்துக்காடுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து பைபாஸில் வந்தீங்கன்னா, அதாவது அவுட்டர் ரிங் ரோடு நசரத்பேட்டையிலேருந்து பூந்தமல்லியிலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க. இந்த கொடிமரம் தான், கொடிமரத்தில் சத்தம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நந்தி விசேஷம், சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப விசேஷம். மனக்குழப்பம் நீங்கும், உடல் மனம் நலம் பெறலாம், வாழ்க்கை தடைகள் குறையும் அப்படின்னு பக்தர்கள் ரொம்ப நம்புகிறாங்க. இந்த கோயிலுக்கு நீங்கள் வரும்போது நெல்லிக்கனி எடுத்துகிட்டு வரணும் பிரசாதமாக அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த sithukadu Pattabiram, ஆவடியிலேருந்து பட்டாபிராம் சைடு, தண்டுர சைட்லேருந்து வரலாம். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான கோயில். ஆனால் உள்ளே இருக்கிறதுனால நிறைய பேருக்கு தெரியல. ரொம்ப வருஷமாக இருக்குது. ரொம்ப நல்ல கோயில். இங்கே வந்தால் திருமணம் ஆகும்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இங்கே மெயினாக வந்து சித்தர்கள் நிறைய பேர் இங்கே வந்து தவம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால தான் இந்த கோயில் ரொம்ப வந்து விசேஷம்னு சொல்லுவாங்க. ஆனால் கொஞ்சம் உள்ளுக்க இருக்கிறனால சொல்லுவாங்க. ஆனால் இப்போ நிறைய ஷேர் ஆட்டோஸ் எல்லாமே வருது. Thank you.
கண்ணுக்கு
கண்ணுக்கு வந்து அது வந்து பெருமாள் கோயில் அந்த சைடு இருக்காங்க. அங்கே போனீங்கன்னா சித்தர்னு ஒருத்தர் அங்கே தூண் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா வந்து அங்கேயே போர்டில் போட்டிருப்பாங்க எத்தனை வாரம் வரணும், எப்படி வந்தால் கண்ணுக்கு ரொம்ப விசேஷம்னு சொல்லிட்டு இருக்கு. அது வந்து பெருமாள் கோயில் இங்கேருந்து சிவன் கோயிலேருந்து பக்கத்துலேயே தான் இருக்கு.
திறந்துருக்குமா? இப்போ
திறந்து இருக்கும்னு தான் நினைக்கிறேன். அது போய் பாருங்க. Thank you.
Thank you. இந்த கோவிலில் தான் கண் திருஷ்டி, கண் வலி இதெல்லாம் போகும்னு நினச்சி தான் நான் வந்தேன். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலில் தான் அந்த மாதிரியான பரிகாரம் பண்ணுறதா கேள்விப்பட்டேன். அதுக்கப்புறம் அந்த பெருமாள் கோயிலுக்கு போனால் அது மூடி இருந்தது. அங்கே அந்த 100 நாள் வேலை அந்த திட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண்கள் அங்கே இருக்கிறவங்க அங்கே உட்காந்துட்டு இருந்தாங்க கோவில் வாசலில். ஸோ அவங்கக்கிட்டேயே நான் கேட்டேன், கோவில் மூடி இருக்கே இது எப்படிம்மா அப்படின்னு கேட்டோன்னே அவங்க கொடுத்த விளக்கம் தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. இந்த பெருமாள் தான் இவர் வந்து சுந்தரராஜ பெருமாள், அதாவது பத்மாவதி தாயார் உடனுறை சுந்தரராஜ பெருமாள் கோவில். இந்த கோவில் வந்து சனிக்கிழமைகளில் விசேஷமாக திறந்திருக்கும். மற்ற நாட்களில் எப்போதும் போல் 10:30 11 மணிக்கெல்லாம் இங்கே வந்து கோவில் நட சாத்தப்படுது. கை காமிங்க, கை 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 கை. Bye, thank you.
அவங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
அம்மா வணக்கம்.
வணக்கம்மா.
சொல்லுங்கம்மா, இந்த கோயில் பற்றி. சாமி பேர் என்னம்மா? பெருமாள் கோயில். ஆ சரிங்கம்மா, உங்களுக்கு என்ன தெரியுமோ சொல்லுங்க.
பெருமாள் கோயில் தான் தெரியும். பெருமாள் கோயில் தெரியும்.
ஆ.
சித்தருங்கள் வாழ்ந்த இடம்.
ம்.
அதனால இந்த கோயில் ரொம்ப ஃபேமஸ் ஆனது. சனிக்கிழமைனா கண்ணுக்காகவே வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. ஒரு தூணில் சித்தர் இருக்கிறாரு.
சனிக்கிழமையில இன்னமும்?
ஆமாம், இன்னமும் சனிக்கிழமைனா ஜனம் வரும்.
என்ன சித்தர்க்கா?
கொடி சித்தர்.
கொடி சித்தர். அவர் பேர் கொடி சித்தர்.
அது ஆமாம்
தூணில் அவர் வாழ்ந்துட்டுருக்காரு.
ஆமாம்,
அந்த தூணுக்கு வந்து
சனிக்கிழமைன்னா அபிஷேகம் பண்ணுவாங்க. கண்ணு ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்து அதுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க.
நல்லாயிடும்.
எத்தனை வாரமாக வரணும்?
5 வாரம் வராங்க, 3 வாரம் வராங்க. அவங்கவுங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க 9 வாரம் கூட வராங்க.
சரி, எத்தனை மணிக்கு வந்தால் அதை பண்ணலாம், பூஜை பண்ணுவோம்?
முன்னான்னு வந்து பணம் கட்டிடணும் சொல்லிடணும்.
ஓ, அது பணம் கட்டணும் அதுக்கு.
ஆமாம், நம்ம எத்தனை வரத்தானா கம்மி காசு.
ஆ.
அவர் கையிலேயே காசு கொடுத்துட்டோம்னா எல்லாம் தயிர் பால் எல்லாம் ரெடி பண்ணிடுவார்.
அந்த தூணில் சித்தர் வாழ்கிறாரு. ஒரு குரு வந்து பூஜை பண்ணி கொடுப்பார்.
அங்கேயே இருக்குது எல்லாமே. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
குருக்கள் வந்து கண்ணுக்காக.
கண்ணுக்கு
எத்தனை வருஷம் பழமையான கோயில்மா?
எத்தனை வருஷம்னா எனக்கு நான் சின்ன குழந்தையா இருக்கிறேன்.
நீங்கள் இந்த ஊருக்காரங்க தான்?
எனக்கே 58 வயசு. இதான் எங்கள் மண்ணு, நாங்கள் வாழ்ந்த இடம்.
ஓ, இதான் உங்கள் மண். ஆ
எல்லாத்தையும் வச்சுட்டு பங்கிட்டுக்கிறாங்க இப்போ இடம் என்கிட்ட இருக்குது.
சரி, இந்த ஊர்க்காரங்க தான் நீங்கள்?
ஆமாம், இதே ஊரில் பிறந்து இங்கேயே விளாடி இங்கேயே இருந்தவங்க தான் நான்.
அப்படின்னா அப்போ அவ்வளோ பழமையான அதுக்கு முன்னாடி உங்கள் தலைமுறைக்கு முன்னாடி தலைமுறை.
ஆமாம், எனக்கே 60 வயசு ஆகுது. ஆமாம்.
சரி, சூப்பர்மா, சூப்பர்.
ஆ ஆ
வெள்ளம் முடிச்சிட்டிங்களா?
ஆ முடிச்சிட்டுமா.
கையில் பிரசாதம், கோவில் பிரசாதம்.
ஆமாம்.
நான்
ஆ ஆ ஆமாம்.
லேட்டாக வந்ததுனால எனக்கு பிரசாதம் பரவாயில்ல, நீங்கள் தான் கொடுத்தீங்கல்ல, அதை நான் வீடியோ எடுக்காமல் போயிட்டேன்.
ஆ
நீங்கள் கொடுத்தது நான் சாப்பிட்றது.
பரவாயில்ல, அதுக்கு என்னம்மா.
தேங்க்ஸ்மா, ரொம்ப நன்றி.
போயிட்டு வரட்டுங்களா?
ஆ வாங்கம்மா, ரொம்ப நன்றி.
ஆ
பாய் சொல்லுங்கள்.
பாய்.
பாய்.
பெருமாள்.
திருப்ப சுந்தர்
சுந்தர ராஜா பெருமாள்.
தாயார் பேர்?
ஆண்டாள்
ஆ,
பத்மாவதி.
என் பேர் பத்மா தான். ஏ
ஆண்டாள் பத்மாவதி ரெண்டுமே இருக்குது.
அப்படியா? சொல்லுங்கம்மா.
சுத்தமா தெரியலனா கூட இங்க வந்தோடனே நல்லா ஆயிடுது அந்த கண்ணு.
கண்ணு.
ஆமா, நல்லா தெரியுது.
ஆமா, மீதி சொல்லு பவானி அம்மா. மணி ஆகுது, இன்னொரு வீட்டுக்கு போகணும்பா.
பெரிய வீடு இருந்தது எங்களுக்கு இங்க.
அப்படியா? சொல்லுங்க. எல்லாம் இடிஞ்சு போச்சு. கண்ணு தெரியாதவங்க, கண்ணு ப்ராப்ளம் இருக்கிறவங்க இங்கே வந்தால் சரியாயிடும்.
சரியாயிடும்.
அந்த 5 வாரமோ 6 வாரமோ அந்த சித்தர் தூண்.
அவங்க வீடு பூர்வீகமான இடம் இது ஓத்தான்.
ஆ.
இதோ போறாங்களா அந்த அக்கா வீடு பூர்வீகமான இடம் இது ஓத்தான்.
ம்
அந்த இடம் தான்.
ம்
அவங்க ஆயிட்டாங்க.
சதுரமா
ம்.
என்ன பண்றது, அவெல்லாம் இதுவாகி போச்சு.
இந்த சதுரம் ஃபுல்லா இந்த வீட்டுல பூ பறிச்சுட்டு சாப்பிட்டவங்க இன்னைக்கு பணக்காரா இருக்கிறாங்க.
ஊர்லேயே அவங்க தான் மெத்த வீடு கட்டினவங்க, ரொம்ப வசதியானவங்க.
ஆமா ஆமா, ஊர்லயே அவங்க தான் வசதியானவங்க.
ஆ,
நாங்க வந்த பிறகு சொல்லி தான் எங்களுக்கு தெரியும்.
அவங்க இந்த மாதிரி.
அதுக்கு முன்னாடி எங்களுக்கு தெரியாது. ஆனா அந்த அளவுக்கு ஊர்ல நாங்க எல்லாம் பூர்வீகமான ஊர்க்காரங்க தான் இந்த ஊர்க்காரங்க.
நீங்களாம் இந்த ஊர்க்காரங்க தான் இல்லை? Super super.
இருந்தாலும் பொண்ணுங்க வாகனம் வானத்துக்கு வந்துடுறல இந்த ஊருங்களுக்கு. அதெல்லாம் வந்தது வெளியும் சொல்றோம் நாங்க இந்த இடத்த பத்தி.
வந்த பிறகு இதான் நம்ம ஊர்.
ஆமா, இதுதான் நம்ம ஊரு.
சித்தர்கள் வாழ்ந்த இடம்.
நீங்கள் தேடி நீங்களே போட்டுங்கம்மா.
அப்பா சொல்லுங்கப்பா.
ஆமாம், திருமணம் கிராமம் இது.
ஆ,
பழமையான கோயில், ஒரு 1000 வருஷத்துக்கு முன் கோயிலுன்றாங்க.
1000 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமாம் ஆமாம்.
இந்த பெருமாள் கோயில்
இந்த பெருமாள் சுந்தரராஜ பெருமாள்.
இங்கே என்னப்பா விசேஷம்?
இங்கே எல்லா விஷயத்துமே பெருமாள் கோயில் எல்லாமே பண்ணுவாங்க.
இல்லை, இங்கே ஏதோ தூணில் சித்தர் இருக்காரு.
அது கண் சித்தர் இருக்கார். அதுக்கு ரொம்ப பிரார்த்தனை இது வரைக்கும் இப்போ எல்லாருக்கும் நல்லா இருக்குது.
கண்ணுக்கு ஏதாவது பிரச்சனைனா இங்கே வரலாம்.
இங்கே வந்து அவர் அது தான் அவருக்கு.
அப்படிங்களா? அவர்கிட்ட கேட்டு.
அவர்
நீங்கள் ரொம்ப பல பிறந்ததே இங்கே தான், இந்த ஊருக்காரர் தான் நீங்கள்.
இந்த ஊர் தான். நல்ல பழமையான கோயில் தான், நல்லா.
அப்படிங்களா? தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட கண்ட்ரோலில் இருக்கிற கோவில் தான்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, நன்றி அப்பா.
ஏம்மா நீ வேற.
அம்மா நல்லது சொல்கிறீங்கல்ல.
இல்ல, நான் மொட்டாச்சு தலா
ஐயோ, அப்படிலாம் அழகு எப்படி தெரியுமா இருக்கு? மனசுல இருக்கு, பேசுகிற வார்த்தையில இருக்கு.
ஆ எடுக்கிட்டே இருந்தா
நான் எல்லாத்தையும் எடுப்பேன். இதெல்லாம் வாழ்க்கையில ஒரு முறை தான் கிடைக்கும். இந்த மாதிரி கிராமத்தில் பிறந்து வளர்ந்த ஆள் தான் நான். கிராமம் விட்டு இந்த நகர வாழ்க்கையில் வந்த பிறகு எல்லாமே மாறி போச்சு, சரிங்களா? ஸோ இதெல்லாம் ஒரு காலத்தில் அடுப்பு எரிக்கிறதுக்கு இது சுள்ளி பொறுக்கிட்டு போயிருக்கேன் நான் எல்லாம் எங்கள் வீட்டுக்கு, எங்கள் அம்மாவுக்கு. ஆக்சுவலாக இது வந்து இந்த வேலிக்கத்தா முள் தானே? ஆ, வேலிக்கத்தா முள். ஆமாம். இப்போ கேஸில் சமைக்கிறது நமக்கு இது இல்லை. Welcome to
Welcome to சொல்லா
Welcome to social team Pathu channel.
social team Padhu channel. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய், thank you.
பாய், thank you.
சொல்லுங்க ஆத்தா, ஆத்தா thank you சொல்லாத்தா. பூந்தமல்லியில் இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம் அன்பர்களே. இந்த வைத்தீஸ்வரன் கோயில் பூந்தமல்லியிலே பிறந்து வளர்ந்தவங்களுக்கு ரொம்ப பரிச்சயமான கோயில். இங்கே வந்து இந்த கோவிலை விளையாடி பிரசாதம் சாப்பிட்டு உற்சவங்கள், இங்கே இருக்கக்கூடிய விழாக்கள் எல்லாத்துலேயும் கலந்துக்கிட்டவங்க தான் இங்கே இருக்கக்கூடிய பூந்தமல்லியை சுற்றி வாழக்கூடிய மக்கள். இந்த வைத்தீஸ்வரன் கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பேற்பட்ட பஞ்சாயத்தையும் இவர் தீர்த்து வச்சிருவார். கல்யாணம், நிலம் வாங்குறது, வீட்டில் ஏதாவது பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இங்கே வந்து உட்காந்து பேசுவாங்க. அந்த காலத்துலேருந்து எனக்கு தெரிஞ்சு நிறைய கல்யாணங்கள் இங்கே தான் பேசி முடிவாயிருக்கு. செவ்வாய் பரிகார ஸ்தலம் இது. காளஹஸ்திக்கு ஈக்குவலாக இங்கே வந்து ராகுகேது பரிகார ஸ்தலமும் இதுன்னு சொல்கிறாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூந்தமல்லி தையல் நாயகி உடனுறை வைத்தீஸ்வரன் கோவிலில் தான் இருக்கேன். வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்கேன் பூந்தமல்லியில். இந்த கோவிலோட சிறப்பு என்ன அப்படின்னா, செவ்வாய் பரிகார ஸ்தலம். இங்கே வந்து வைத்தீஸ்வரனை வந்து நம்ம வழிபட்டோம்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய் அத்தனையும் தீர்ந்துடும்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய தாயார் வந்து தையல் நாயகி. இந்த வைத்தீஸ்வரனுடைய சிறப்பு என்னன்னா, இந்த பரிகார ஸ்தலமாக இது செவ்வாய் பரிகார ஸ்தலமாக போற்றப்படுது. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கக்கூடிய இந்த வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு வந்து பாருங்கள், எவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து ஒரு ஒரு 12:30 மணி வெயிலில் நின்று இப்போ பேசின்னு இருக்கேன். ஸோ 12:30 மணி வரைக்கும் கோவில் நட திறந்து தான் இருக்கும். காலையில் மேக்ஸிமம் 12 மணி வரைக்கும் இருக்கும். வந்து பாருங்கள். நான் sithukadu போயிட்டு தான் வரேன். இங்கே sithukadu கோயிலை பற்றி உங்களுக்கு நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஆல்ரெடி இந்த வைத்தீஸ்வரன் கோயிலை பற்றி நம்மளுடைய சேனலில் போட்டிருக்கோம். ஸோ மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends. Sundararaja Perumal sithukadu அவரை தரிசனம் பண்ணணும். அதே மாதிரி வைத்தீஸ்வரனை பண்ணணும். அங்கே போனால் கண்ணில் இருக்கக்கூடிய தீராத நோயும் தீந்துரும்னு சொல்கிறாங்க. இந்த புஷ்கரணி, அதாவது கோசாலை கூடயே இருக்கக்கூடிய தெப்பக்குளம், அதாவது வைத்தீஸ்வரன் கோயில். இவங்க இந்த தெப்பக்குளத்து தண்ணி வந்து நோய்களை தீர்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளை பிடிச்ச பீடை, தரித்திரம் எல்லாமே போகும்னு சொல்கிறாங்க. இந்த வைத்தீஸ்வரன் கோயிலோட சிறப்பு இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் தெரியும். நீங்களும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது இந்த வைத்தீஸ்வரன் கோயில் பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு 5 நிமிஷம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். வந்து இங்கே இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரனையும் தாயாரையும் நீங்கள் வந்து சேவிச்சுட்டு போங்க. அந்த அளவுக்கு நமக்கு வந்து அருள் பாலிக்கிற தெய்வங்கள் இங்கே பூந்தமல்லியில் இருக்குது. மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மாங்காடு காமாட்சி அம்மன் கோயிலுடைய தங்கத்தேர் போட்டிருக்கேன். பச்சை வாரண பெருமாள் கோயில் 5000 வருஷ பழமை வாய்ந்த கோயில் வீடியோ போட்டிருக்கேன். எல்லாத்தையும் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு கோவிலில் பார்க்கலாம் நண்பர்களே.